Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். கிறிஷை ஸ்கூலில் விடுறதுக்காக போன ரோஹிணி அங்கே அண்ணாமலையும் முத்துவும் நிற்கிறத பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன செய்கிறாங்கன்னு யோசிக்கிறாங்க. ரொம்பவே குழப்பத்தில் இருக்க ரோஹிணி இங்கே கிறிஷ் கிட்ட, கிறிஷ் கொஞ்சம் அமைதியாயிருன்னு சொல்ல, அம்மா முத்து மாமாவை பாருங்கம்மா, நான் முத்து மாமாவை கூப்பிடட்டுமான்னு கேட்ட உடனே கிறிஷால நாம வசமாக மாட்டிக்க கூடாதுன்னு கிறிஷை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ஆட்டோவில் உட்காந்து மறைஞ்சிக்கிறாங்க. அங்கே இருந்தே முத்து கிளம்பிட்டாரான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. அண்ணாமலை மாமா வேற எங்கேயோ வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஆனால் கிறிஷோட ஸ்கூலில் இவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு நினச்ச ரோஹிணி இங்கே முத்துவும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அண்ணாமலையும் அவருடைய வேலையை பார்த்துட்டு அங்கே கிளம்புன உடனே ரோஹிணி இங்கே கிறிஷ் கிட்ட சொல்கிறாங்க, கிறிஷ் இப்படி யார் வந்தாலும் அவங்கக்கிட்ட நீ பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் உன்னை பார்த்தாலும் அவங்க யாருன்னு தெரியாத மாதிரி தான் நீ இருக்கணுமே தவிர்த்து அவங்கள தெரிஞ்சனும் தெரிஞ்ச மாதிரி நீ நடந்துக்கவும் கூடாது, அவங்கக்கிட்ட நீ பேசவும் கூடாது, புரியுதா? இங்கே அம்மா கஷ்டப்பட்டு உன்னை ஸ்கூலில் சேர்த்துருக்கேன், நீ நல்லபடியாக படித்து வரணும்னு சொல்லி கிறிஷை அங்கே உள்ளே அனுப்பிட்டு அங்கே வெளியில் இருந்தவங்க கிட்ட கேட்குறாங்க. அண்ணாமலையை பற்றி விசாரிக்க அண்ணாமலை கிறிஷோட ஸ்கூலில் தான் வேலை பார்க்குறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ரோஹிணி உடனே அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் இங்கே அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோஹிணி இங்கே ரோஹிணியோட அம்மாவை பார்க்க வந்த உடனே இங்கே அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு கல்யாணி, கிறிஷா விட்டுட்டு அப்படியே பார்லரில் நிறைய வேலை இருக்குது போகிறேன்னு சொன்னேன், இங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்க, அது ஏம்மா கேட்குறீங்க, எனக்குன்னு பிரச்சனை தேடி வருது, நான் எதிர்பார்க்காத மாதிரி இன்னைக்கு என் மாமனாரும் இந்த முத்துவும் கிறிஷோட ஸ்கூலில் வந்து நின்னாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். அது மட்டும் இல்லை, இங்கே கிறிஷோட ஸ்கூலில் தான் என் மாமனாரே அங்கே வேலைக்கு சேர்ந்துருக்காராம். நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. கிறிஷை என்னைக்காவது அவர் பார்த்துட்டாருன்னா அவ்வளவுதாம்மா, நான் வசமாக மாட்டிப்பேன். என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலம்மா. இப்படி கிறிஷோட ஸ்கூல்லையே அவர் வந்து வேலைக்கு சேரணும் பாத்தியா? பிரச்சனை வேண்டான்னு நானாக ஒதுங்கி போனாலும் பிரச்சனை என்னை தேடி வருது. இதுக்காக தான் சொல்கிறேன், நீயும் கிறிஷும் யார் கண்ணிலையும் படாமல் ஒதுங்கி இருக்கணும்னுட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க ரோஹிணி. இதை பார்த்த உடனே ரோஹிணியோட அம்மா சொல்கிறாங்க, ரோஹிணி இன்னும் எத்தனை நாள் தான் கிறிஷை பற்றின உண்மையை உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாமல் நீ மறைச்சே வைக்க முடியும்? பேசாமல் உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி உன் பையன்தான் கிறிஷன்ற உண்மையை உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிடு. இப்போ உன் மாப்பிள்ளையும் கை நிறைய சம்பாதிக்கிறாரு, தனியாக வீடெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அப்படி நீ வீடை வாங்கிட்டா கிறிஷை கூட்டிகிட்டு போய் மனோஜ் தம்பி கூட நீங்கள் மூணு பேரும் ஒன்றா இருக்கலாம்ல. அதனால தான் சொல்கிறேன், இனியும் நம்ம வந்து உண்மையெல்லாம் மறைச்சி வச்சிருந்து அது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் உனக்கு தானே பெரிய பிரச்சனையாக வரும். மனோஜ் தம்பி உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாரு, நீ அவர்கிட்ட பொய் சொல்லவே மாட்டேன்னு உன் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்காரு. அப்படி இருக்கும்போது நீ எவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிருக்க, எவ்வளோ பொய் சொல்லியிருக்கன்ற எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க. நீ பேசாமல் உண்மையை சொல்லிரு அப்படின்ற மாதிரி ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. இதை கேட்ட ரோஹிணி, அம்மா என்னம்மா பேசுகிற? அப்படி நீ சொன்ன மாதிரியே நானும் போய் உண்மையெல்லாம் சொன்னேன். அந்த வீட்டில் என்னை மருமகளா என் அத்தை மனோஜனு யாருமே அங்கே என்னை இருக்க விட மாட்டாங்க. நானும் அப்புறம் கிறிஷ் மாதிரியே இங்கே உன் கூடயே வந்து இருக்க வேண்டியதான். இப்படி நான் இருக்கணும், எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு தான் நீ நினச்சி என்னை உண்மையை சொல்ல சொல்கிறியாம்மா? உன் வேலையை பாரு, எனக்கு வரக்கூடிய பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நானே எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா? இதில் வேற இப்போ போய் நான் உண்மையை சொன்னேன்னா அவ்வளவுதாம்மா, எந்த வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டனோ அந்த வாழ்க்கையே எனக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்ற மாதிரி கோவத்தில் பேசிட்டு ரோஹிணி, நானே எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிறேம்மா, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி கிறிஷை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். ஆனால் இப்போ கிடையாது, சரியான நேரம் பார்த்து நான் உண்மையை சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுப்பாக பொறுமையாக இருமா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி பேசிட்டு ரோஹிணி உடனே அங்கேருந்து பார்லருக்கு கிளம்பிடுறாங்க. ஆனால் இங்கே ரோஹிணியோட அம்மா நினைக்கிறாங்க, என்ன சொன்னாலும் ரோஹிணி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. ரோஹிணி இங்கே பக்கத்தில் எங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சாலும் அப்பப்போ வந்து கிறிஷை பார்க்காததுனால கிறிஷ் தான் அம்மா மேலே உள்ள பாசத்தில் இங்கே ரோஹிணியை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசைப்படுறான். ஆனால் அந்த ரோஹிணிக்கு அவள் வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கிறாளே தவிர்த்து கிறிஷ் தான் பையன் அப்படின்னு நினச்சி கிறிஷோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாளே. என்னைக்கு இந்த ரோஹிணி அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட வசமாக மாட்டிக்க போகிறாளோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. பார்லருக்கு போன ரோஹிணி கிறிஷை வேற அதே ஸ்கூலில் சேர்த்துருக்கோம். இங்கே அண்ணாமலை அங்கிள் கிறிஷை பார்த்துட்டாருன்னா என்ன ஏதுன்னு விசாரிச்சா கிறிஷ் என்னை பற்றி உண்மையை சொல்லிடக்கூடாதே. நான் போய் அந்த ஸ்கூலில் சேர்த்துட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு யாரும் பார்க்கக்கூடாதுன்னு இவ்வளோ தூரத்தில் ஸ்கூலெல்லாம் பார்த்து வீடெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சா இங்கே கிறிஷ் படிக்கிற ஸ்கூல்லையே அண்ணாமலை அங்கிள் வந்து இப்படி வேலைக்கு சேர்ந்துருக்காங்களே, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோஹிணி. அந்த சமயம் வித்யாவும் ரோஹிணியை பார்க்கறதுக்காக அங்கே பார்லருக்கு வராங்க. இங்கே ரோஹிணி எதையோ பற்றி யோசனை செஞ்சுக்கிட்டு ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்த வித்யா, என்ன ரோஹிணி இங்கே மனோஜ் புதுசாக வீடெல்லாம் வாங்க போகிறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்த, அதான் உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தா இவ்வளோ சோகமாக இருக்கியே, என்ன மறுபடியும் உன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ரோஹிணியும், இப்போ தான் மனோஜ் புதுசாக வீடெல்லாம் வாங்க போகிறாரு அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்தேன், பிஸ்னஸ் மூலமாக ல நல்ல லாபம் வருதுன்னு சந்தோஷத்தில் இருந்தால் இன்னொரு பக்கம் இங்கே கிறிஷை ஸ்கூலில் விட போனால் அங்கே அண்ணாமலை அங்கிளும் முத்துவும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் தெரிய வந்தது அண்ணாமலை அங்கிள் வெளியில் வேலைக்கு போகணுன்னு நினச்சது கிறிஷோட ஸ்கூலுக்கு தான் போல். கிறிஷையும் கிறிஷ் படிக்கிற ஸ்கூலில் தான் அண்ணாமலை அங்கிள் வேலை பார்க்குறாருன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன். அங்கே அந்த ஸ்கூலுக்கு முத்துவும் வந்துட்டு போயிருக்காரு. அடிக்கடி இனி முத்து வர ஆரம்பிச்சிட்டா கிறிஷை பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிரும்ல, அதான் ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரோஹிணி நடந்த எல்லாத்தையுமே வித்யா கிட்ட சொல்கிறாங்க. உடனே வித்யாவும், என்ன ரோஹிணி இது, நீ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கிறிஷ் அந்த மீனா முத்துவும் கிறிஷை பார்த்து அவங்க கூடயே கூட்டிகிட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலில் சேர்த்தா மறுபடியும் இந்த கிறிஷ் எங்கே ஸ்கூலில் படிக்கிறானோ அங்கே தான் உங்கள் மாமனாரும் வேலை பார்க்குறாரு, முத்துவுக்கும் அந்த இடம் தெரிஞ்சிருச்சா, நீ வசமாக மாட்டிக்க தான் போற, பார்த்துக்கிட்டே இரு. பேசாமல் உன்னை பற்றின எல்லா உண்மையவும் மனோஜ்கிட்டையாவது சொல்லி தனியாக மனோஜை தனி கொடுத்தனத்துக்கு கூட்டிகிட்டு போயிரு. அதுக்கப்புறமா கிறிஷ் கூட சந்தோஷமாக நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கலாம்ல. இப்படி எத்தனை நாள் தான் உண்மையை மறைச்சிக்கிட்டு உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருமோன்னு நீயும் பயந்து பயந்து இருக்கிறது அப்படின்னு சொல்ல, என்ன வித்யா பேசுகிற? எங்கள் அம்மாவும் இதே தான் சொல்கிறாங்க. உண்மை எல்லார்கிட்டையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு அவங்க எல்லாரும் உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை தெரிஞ்சா எங்கள் விஜயா அத்தம் ஒரு ஆளே போதும் என்னை மன்னிக்காம வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு. இதெல்லாம் தேவையா? எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை இப்போதான் மனோஜ் கூட சேர்ந்து நான் வாழ ஆரம்பிச்சிருக்கேன். எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை என் அம்மா எல்லாரும் அமைச்சு கொடுக்க நான் எவ்வளோலாம் அங்கே மனசு வேதனையில் இருந்தேன் தெரியுமா? இப்போ தான் நான் பிடிச்ச மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி மனோஜ் கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸில் நல்லா டெவலப் ஆகி நல்லா வருமானம் பார்க்குறாரு. பெரிய லாபம்லாம் கிடைக்குது. நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ போகிறேன்ற சந்தோஷத்தில் இருக்கும்போது உண்மையை சொன்னால் மனோஜ் கண்டிப்பாக நீ எனக்கு வேண்டான்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துருவார். அப்புறம் நான் எந்த வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டனோ அது கிடைக்காம போயிடும். நீயும் எங்கள் அம்மா மாதிரியே பேசாத. பிரச்சனைன்னு வந்துருச்சு, எப்படியாவது நான் தான் சமாளிக்கணும், பார்த்துக்கலாம் வித்யா அப்படின்ற மாதிரி இங்கே வெளியில் ரோஹிணி சொன்னாலும் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே விஜயா முத்து மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, நீங்களும் தான் சம்பாதிக்கிறீங்க, இந்த குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னாலும் என் பையன் மனோஜ் மாதிரி உங்களாலலாம் இருக்க முடியுமா? பாரு, எனக்காக தங்கத்தில் வளையல் வாங்கி கொடுத்துருக்கான். மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து பெரிய வீடெல்லாம் வாங்க போகிறாங்க. என்னையும் அங்கேயே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக ரோஹிணி மாதிரியே பெரிய பணக்கார வாழ்க்கையெல்லாம் வாழ போகிறேன். ஆனால் இதெல்லாம் உங்களால் முடியுமா முத்து? இப்போ வரைக்கும் இந்த மீனாவுக்கு பெருசாக நீ என்ன செஞ்சுருக்க? ஏதாவது நகைன்னு வாங்கி கொடுத்துருக்கியா? இதில் வேற இந்த மீனா என் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த நகையை தான் நான் போட்டுப்பேன்னு போட்டிருந்த நகையெல்லாம் கொடுத்து எங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சா. மீனா, முத்துவை பற்றி இனியாவது புரிஞ்சுக்கோ. நீங்கள்லாம் மாடியில் ரூமெல்லாம் கெட்ட போகிறது கிடையாது. நான் மனோஜ் கூடயே அவங்க புது வீட்டுக்கு போனதுக்கப்புறமா இந்த ரூம்லேயே வேணும்னா இருந்துக்கோங்க. அது வரைக்கும் இப்படியே வெளியிலேயே நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், அத்தை நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் சம்பாத்தியத்தை வச்சு நாங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க எங்களுக்கு தெரியும். என் வீட்டுக்காரர் பெருசாக எனக்கு நகை வாங்கி கொடுக்கலனாலும் அவர் கூட இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷன்றது எனக்கு நல்லா தெரியும் அத்தை. அதனால் எங்களுக்கும் ஒரு நல்ல வழி திறக்க தான் செய்யும். நாங்களும் கை நிறைய சம்பாதிக்க தான் போகிறோம். ஆனால் அதுக்காக நீங்கள் பேசுகிற மாதிரிலாம் எங்களால் பேச முடியாது அத்தை. குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், குடும்பம் என்றைக்கும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைப்போம். இங்கே மனோஜும் ரோஹிணியும் பெரிய வீடே வாங்கினாலும் நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா மாமா இந்த வீட்டில் தனியாக தானே இருப்பாங்க அத்தை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா உங்களுக்கு பணம் தான் முக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்க. இதில் நாங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, போதும் போதும் வீட்டு வேலையை போய் பாரு. என்னைக்கும் நீயும் இந்த முத்துவும் மனோஜ் ரோஹிணி மாதிரி வரவே முடியாது.
அவங்க சம்பாதிக்கிற அளவு உங்களால் சம்பாதிக்கவும் முடியாது. இப்படியே பேசிகிட்டு இருக்க வேண்டிதான், கிளம்புங்க முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்லி மனோஜ் ரோஹிணி தனக்கு வளையெல்லாம் வளையல் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்ததால ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே வந்து விஜயா. நம்ம Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே மனோஜோட ஃப்ரெண்ட் மனோஜை பார்க்கறதுக்காக அவருடைய கடைக்கு போக இங்கே ஒரு பக்கம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க ரோஹிணி. இங்கே உடனே மனோஜ் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட, ஆமாம் எப்போ போய் அந்த புது வீடை பார்க்கலாம், வீடை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, என்ன மூணு கோடி ரூபான்னு சொல்கிறது தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அந்த வீட்டோட ஓனர்கிட்ட பேசினா கொஞ்சமாவது கம்மி பண்ணுவாங்கல்ல, முதல்ல போய் வீடை பார்த்துட்டு என் அப்பா அம்மா என் தம்பிங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போய் காமிக்கணும், அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருச்சுன்னா உடனே அந்த வீடை வாங்கிட வேண்டியதான் அப்படின்னு மனோஜ் ரொம்பவே ஆர்வமாக அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்த ரோஹிணியும், ஆமாம் வீடை என்னைக்கு போய் பார்க்கலாம் மனோஜ், எனக்கும் வீடை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாகவே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அத்தை வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அந்த வீடை போய் பார்த்தியா, எப்போ வீடை வாங்க போகிறேன்னுட்டு, நம்ம வேற வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டோம் சீக்கிரமாகவே வீடு வாங்க போகிறோன்னுட்டு அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நாளைக்கே வீடை பார்க்க போயிடலாம், நீங்கள் ரெண்டு பேரும் தானே வரீங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு வந்தால் ஒரே நேரத்தில் எல்லாரும் வீடையும் பார்த்துருவாங்க, அப்புறம் நான் வீடை வாங்கிட வேண்டியதான், என் அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா உடனே நான் வீடை வாங்கிடுவேன் அப்படின்னு மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சரி மனோஜ், நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு வந்துருங்க, எல்லாரும் அந்த புது வீடை சுற்றி பார்க்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் வாங்கிட வேண்டியதானே, ஏற்கனவே இந்த வீடை வாங்க இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்கப்பா, நீ வேண்டான்னு சொல்ல உடனே அந்த வீடை வாங்க ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ரோஹிணியும் இல்லை இல்லை நாங்களே வீடு வாங்குற மாதிரி தான் இருக்கோம், அந்த வீடு பிடிச்சிருந்தா நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜோட ஃப்ரெண்டை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரோஹிணி ரொம்ப சந்தோஷமாக மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, மனோஜ் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே நீ கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட, நம்மளுக்கு இந்த டீலர்ஷிப் கிடச்ச உடனே உனக்கு பெரிய லாபம்லாம் வருதுல்ல, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மனோஜ், நமக்குன்னு ஒரு புது வீடை வேற வாங்க போகிறோம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மனோஜும், ரோஹிணி இப்படி நமக்கு நல்லது நடக்குதுன்னா அதுக்கு காரணமே நீ தான், ஜீவா கிட்ட இருந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கினப்ப இந்த மொ இந்த பணத்தை அப்பா கிட்ட கொடுத்துடலான்னு நான் நினச்சேன், ஆனால் நீ தானே இந்த பணத்தை வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் கடையை ஆரம்பிக்கணும்னு சொல்லி எனக்கு நீ ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்து இப்போ நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீ தான். நான் மட்டும் கிடைச்ச முப்பது லட்ச ரூபா பணத்தை அப்பா கிட்ட கொடுத்துருந்தா நான் கடையை ஆரம்பிச்சிருக்க முடியுமா? இல்லை இந்த டீலர்ஷிப் தான் கிடச்சிருக்குமா? இல்லை என்னை நம்பி வர டீலர்ஸ்க்கு நான் வந்து டீலர்ஸ் மூலமாக எனக்கு இவ்வளோ வருமானம் தான் கிடச்சிருக்குமா? எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் ரோஹிணி. நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு இவ்வளோ நல்லது நடக்குது, நானும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு இங்கே ரோஹிணியும் மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, அதான் வீடை பார்க்கலான்னு என் ஃப்ரெண்டு வேற சொல்லிட்டாரு, நாளைக்கு வீட்டில் உள்ள எல்லாரையுமே அங்கே கூட்டிகிட்டு போய் காமிப்போம், நம்ம வாங்க போகிற வீடு எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா உடனே வாங்கிடுவோம் ரோஹிணி, இப்படியே பார்த்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, இன்னும் எத்தனை நாள் தான் நாம் இருக்கிற அந்த சின்ன வீட்லேயே இருக்கிறது, நமக்குன்னு புது வீடு வேண்டாமா, அதனால உனக்கு விருப்பமாக இருந்தால் அந்த வீடை வாங்கிடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை வீட்டில் போய் சொல்லலாம், நாளைக்கு யாரும் வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த நம்ம வாங்க போகிற புது வீடை பார்க்கறதுக்காக எல்லாரையுமே கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. வீட்டுக்கு போன ரோஹிணியும் மனோஜும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு போன உடனே இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறோன்னு சொல்ல, என்ன மனோஜ் இன்றைக்கும் அம்மாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா என்னன்னு கேட்க, அதுக்கு அண்ணாமலையும் ஆமாம் தினமும் உங்கள் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா அவன் சம்பாதிக்கிறத கொஞ்சமாவது சேர்த்து வைக்க வேண்டாமா, என்ன விஜயா பேசுகிறேன்னு கேட்க, ஏங்க உங்கள் பையன் முத்துவால் எதுவும் செய்ய முடியாது, ஆனால் என் பையன் மனோஜ் அப்படி இல்லைங்க, அவன் நிறைய சம்பாதிக்கிறான், எனக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்க போறானா இல்லையான்னு வேணா பாருங்களேன் அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட பேசிட்டு இருக்க உடனே ரோஹிணியும், அத்தை நாளைக்கே நாங்கள் வாங்க போகிற புது வீடை நம்ம எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஆண்டி உங்களுக்கு அந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே வாங்கிட வேண்டியதானே சொல்ல, இதை கேட்டு அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, விஜயாவும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க இங்கே மனோஜ் மாதிரி உங்கள் மற்ற ரெண்டு பசங்களால் முடி செய்யவே முடியாது, அவன் அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்த கொஞ்ச நாளையிலேயே எவ்வளோ வீடு வாங்குற அளவு போயிட்டாங்க, நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்ல அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, மனோஜ் வீடு வாங்குறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான், ஆனாலும் இப்போ உனக்கு வீடு அவசியம்தானா வேணுமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோயேன், ஏன்னா தேவையில்லாமல் உடனே கடனெல்லாம் வாங்கி புது வீடு வாங்குறதெல்லாம் சரி, பின்னாடி அப்புறம் கடன் கொடுக்க முடியாமல் பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது மனோஜ், நீ ஏன் இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நீ வளர்ந்துட்டு வர, கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜும், என்னப்பா நீங்கள், நான் இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்ததே பெருசு, இந்த சின்ன வீட்டிலலாம் என்னால் இருக்க முடியாதுப்பா, நானாவது பரவாயில்ல, ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, என் மேலே உள்ள பாசத்தில் இந்த சின்ன வீட்டில் இருக்கா, அதுவும் அந்த முத்து மீனா இருக்கிற இடத்துல இருக்க எங்கள் ரெண்டு பேத்துக்கும் இஷ்டம் இல்லைப்பா, புதுசாக வீடை வாங்கிட்டு நாங்கள் அங்கே கிளம்பிட்டோன்னா அப்புறம் நீங்கள் இந்த முத்துவும் மீனாவும் இங்கே சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, நீ புது வீடு தானே வாங்கணும்னு ஆசைப்படுற மனோஜ், நீ என்ன வேணாலும் செய், ஆனால் முத்து மீனாவை பற்றி தப்பாக பேசாத அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. அடுத்த நாள் இங்கே உடனே மனோஜ் எல்லார்கிட்டேயும் சொல்கிறாரு, நான் புது வீடு வாங்க போகிறேன், நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி இங்கே ரவி ஸ்ருதின்னு எல்லாரையுமே கூப்பிடுறாரு. ஆனால் முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் மட்டும் எதுவுமே சொல்லாமல் இருக்காரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, முத்துவும் மீனாவும் ஒன்றும் வர வேண்டாம், மனோஜ் சந்தோஷமாக இருந்தால் அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிடிக்காது, நாம் எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோம், ஆனால் முத்துவும் மீனாவும் மட்டும் அங்கே வரவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க விஜயாவும். உடனே அண்ணாமலை, முத்து மீனா வரலன்னா நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லாமல் மீனாவும் மாமா எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, இதன் மூலமாக பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது, என் பையன் வேற இப்போ வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கான், மனோஜுக்கு எந்த ஒரு நல்லது நடந்தாலும் இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்காது, அவங்க வரக்கூடாதுன்னு நினச்சா என் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் சரி முத்துவும் மீனாவும் வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா மட்டும் கிளம்பி போகிறாங்க. முத்துவுக்கு சவாரி இருந்ததுனால அவர் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்படி மனோஜ் வீட்டில் உள்ள எல்லாரும் மனோஜ் புதுசாக வீடு வாங்க போகிறத பார்க்கறதுக்காக ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. அங்கே முத்துவோட ஃப்ரெண்டும் இங்கே செல்வம் முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. என்ன முத்து சவாரி வந்துருச்சான்னு சொல்ல, ஆமாப்பா, அந்த ஜீவா மேடம் வந்திருக்காங்க, அவங்க தான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணுன்னு சொன்னாங்க. அவங்க ஃபோன் பண்ண உடனே அவங்கள கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான். இத்தனை நாள் சவாரி எதுவும் வராமல் இருந்தது செல்வம், இப்போ தான் இந்த ஜீவா மேடம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா ஒரு வருமானம் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே ஜீவாவும் முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்துவும் சவாரிக்கு ஜீவாவை கூப்பிட்டு வர்றதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மனோஜோட ஃப்ரெண்ட் மனோஜும் இங்கே முத்து வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே போனதுக்கப்புறமா வீட்டை சுற்றி காமிக்கிறாங்க. புது வீடை பார்த்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே விஜயாவும், வீடு ரொம்ப நல்லா இருக்கு மனோஜ், நீ கண்டிப்பாக வாங்கிரு, நீ நான் ரோஹிணின்னு எல்லாரும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருப்போம் அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா எனக்கும் வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வீடெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, இப்படி ஒரு பெரிய வீட்டில் தான் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் நீ வீடு வாங்குவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மனோஜ், இனி எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்க போகுது பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சவாரிக்கு போன முத்து இங்கே ஜீவாவை காரில் ஏற்றிக்கிட்டு எங்கே போன மேடம்னு கேட்க உடனே இங்கே ஜீவா சொல்கிறாங்க, எனக்கு இங்கே நிறையா வீடும் நிறைய பிஸ்னஸும் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அதை வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். அந்த வீடை இன்னைக்கு பார்க்கறதுக்காக அவங்க குடும்பத்துலேருந்து எல்லாரும் வராங்களாம். என் வீடு பிடிச்சிருந்தா உடனே அவங்க கிட்ட எல்லா ஏற்பாடையும் செய்ய சொல்ல வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பார்க்குற அந்த புது வீடோட ஓனரே இங்கே ஜீவா தான். ஜீவா அந்த வீடை மனோஜ் கிட்ட தான் விற்கிறாங்க அப்படின்றது தெரியாமல் அங்கே முத்துவோட காரில் போயிட்டுருக்காங்க. ஜீவா தான் இந்த வீடோட ஓனர்னு தெரியாத மனோஜ் இந்த வீடை எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காரு. Mother's Love lifestyle சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இங்கே மனோஜ் வாங்க போகிற புது வீடு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே மனோஜும் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா இன்னும் ஓனரை காணும், அவங்க வந்தால் பேசி ஏதாவது முடிவெடுக்கலான்னு பார்த்தா அவங்க இன்னும் வரலையேன்னு சொல்ல, அவங்க வந்துட்டுருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறமா நீங்கள் பேசிக்கோங்க, இப்படி ஒரு வீடு கிடைக்க மனோஜ் நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், அவங்க என்ன சொன்னாலும் அமைதியாக எப்படியாவது இந்த வீடை மட்டும் வாங்கிருங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே மனோஜும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே முத்து வராரு. முத்துவை பார்த்த உடனே மனோஜ், அப்பா என்னப்பா இந்த முத்து ஏதோ சவாரி இருக்குன்னு கிளம்புனா இப்போ முத்து மட்டும் வந்துட்டுருக்கான், அதுவும் நாம எல்லாரும் இங்கே தான் இருக்கோம்னு முத்துவுக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு சொல்ல முத்து பின்னாடியே இங்கே ஜீவாவும் வராங்க. ஜீவாவை பார்த்த மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. முத்து ஜீவாவை கூட்டிகிட்டு வரானா, என்ன நடக்குதுன்னு தெரியல, அப்போ ஜீவா கிட்ட நம்ம பணம் வாங்கினதெல்லாம் முத்துவுக்கு தெரிஞ்சிருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஜீவா வந்த உடனே அங்கே மனோஜ் இருக்கிறத பார்க்காம இங்கே முத்து மனோஜோட ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், யார் இந்த வீடை வாங்க போகிறது, அவங்க கிட்ட நான் பேசணும்னு சொல்ல, அப்போ இவங்க தான் இந்த வீடோட ஓனரானு ரோஹிணியும் மனோஜும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் அங்கே வந்து நிற்கும்போது மனோஜை பார்த்துட்டு இங்கே இங்கே ஜீவா யோசிக்கிறாங்க, மனோஜ் நீயா நீயா அப்போ என் வீடை வாங்க வந்திருக்க அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலையும் விஜயாவும், ஆமாம் மனோஜ் இது யாரு உனக்கு ஏற்கனவே தெரியுமா, இவங்க தானே இந்த வீட்டோட ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஆமாம்மா இந்த வீடை என் பையன்தான் வாங்க போகிறான், இவன் அப்போ கை நிறைய சம்பாதிக்கிறான், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ரோஹிணி பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், அப்போ இந்த பெரிய வீடு ஜீவாவோட வீடா, எங்கள் பணத்தையே எடுத்துகிட்டு போய் நல்லா சம்பாதிச்சு இவ்வளோ பெரிய வீடெல்லாம் வாங்கிட்டாளா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோகிணி. ஜீவாவை பார்த்த மனோஜ் தன்னை பற்றின உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, பணத்தை வேற வாங்கிட்டு இன்னும் பணம் கிடைக்கலன்னு வேற குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்கோமே, பேசாமல் இங்கேருந்து கிளம்பிட வேண்டிதான் நினச்சிட்டு மனோஜோட அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு, இந்த வீடு எனக்கு பிடிக்கல, நான் வேற வீடு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது உடனே இங்கே வந்து ஜீவா வந்து சொல்கிறாங்க, என்ன மனோஜ் என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு உங்கள் அம்மா சொன்ன மாதிரி நீ பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்ட போல, பெரிய கடையோட ஓனராக இருக்கியான், கை நிறைய சம்பாதிக்கிறியான், ஏ எப்படி உன்னால் இவ்வளோ வளர முடிஞ்சது? எல்லாத்துக்கும் காரணம் நீ என்கிட்ட வாங்கின பணம் தானே. நீ என்னை ஏமாற்றி உங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட சேர்த்து முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கி என்னை ஏமாற்றிட்டு இப்போ நீ கை நிறைய சம்பாதிக்கிறியா அப்படின்னு எல்லா உண்மையும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க ஜீவாவும். ஜீவா இப்படி சொன்னதுக்கப்புறமா முத்து கேட்குறாரு, என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்ககிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை இவங்க ரெண்டு பேரும் வாங்கினாங்களா, எதுக்காக அப்படின்னு கேட்க ஜீவா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. மனோஜை நம்பி நான் ரொம்ப ஏமாந்துட்டேன், என்கிட்ட இருந்து இந்த மனோஜ் அவங்க அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தையும் வாங்கினது மட்டும் இல்லாமல் வட்டியோட முப்பது லட்ச ரூபாயா வாங்கியிருக்காரு. இப்படி நான் இவங்க கிட்ட ஏமாந்து நிற்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜும் மனோஜோட ஒய்ஃப் ரோஹிணியும் தான் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிடுற. உடனே மனோஜ் கிட்ட முத்து கேட்குறாரு, அப்போ அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சா? அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனது இவங்க தானா? இத்தனை நாள் எனக்கு தெரியாமல இருந்தது. அப்பா பாருங்கப்பா, உங்கள் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை இந்த மேடம் கிட்ட இருந்து வாங்கினதுக்கு அப்புறமாவும் இவங்க ரெண்டு பேரும் இந்த உண்மையை வீட்டில் யாருக்கிட்டே சொல்லாமல் இருந்திருக்காங்க பாருங்கப்பா அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமா ஜீவா சொன்ன எல்லா உண்மையவும் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்பவே தெளிவாக சொல்றாரு. முத்து இங்கே மனோஜ் மேலே ரொம்ப கோவமா முறைச்சிக்கிட்டே, என்ன மனோஜ், குடும்பத்தை ஏமாத்தி நீ மட்டும் பிஸ்னஸில் நல்லா வளர்ந்து சம்பாதிக்கணும், மற்ற நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் நிற்கணுமா, என்ன பார்லலமா, இப்படி தான் எங்கள் அண்ணனை ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்து நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணுன்ற மாதிரி நினைக்கிறீங்க. என் அப்பாவோட பணத்தை எடுத்து நீங்கள் செலவு செய்வீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், ஆனால் பணம் கிடைக்கல கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி நாங்கள் நம்பி ஏமாந்து போயிருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. நம்ம Mother's Love lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீவா தான் அந்த பெரிய வீடோட ஓனராக இருப்பாங்கன்றது தெரியாமல் ரோஹிணியும் மனோஜும் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாங்க. இங்கே ஜீவா வந்த உடனே உண்மையெல்லாம் சொல்லி இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்களேன்னு ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இங்கே முத்து கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியாமல் கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலை ரோ இங்கே ரோஹிணி கிட்ட, என்னம்மா இதெல்லாம் இப்படி ஏமாத்திருக்கீங்க, அப்போ நீங்கள் இப்படி சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் என் பணத்தை வாங்கிக்கிட்டு எங்களை ஏமாத்திட்டு தானா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. உடனே இங்கே மனோஜும், அப்பா இல்லைப்பா நான் இதெல்லாம் செய்ய வேண்டாம் தான் சொன்னேன், ஆனால் ரோஹிணி தான்ப்பா இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னா, பணத்தை இப்போ உங்கள் அப்பா கிட்ட கொடுக்க வேண்டாம், நாம் முதல்ல நல்லா வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சுப்போம், அப்புறமா உண்மையை சொல்லி பணத்தை கொடுத்துருவோன்னு ரோஹிணி சொல்லி தான்ப்பா இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு மனோஜ் ரோஹிணி மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. இதை கேட்ட அண்ணாமலை, ரோஹிணி சொன்னால் நீ உண்மையை மறைப்பியடா, என் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இப்படியெல்லாம் செய்வியான்னு ரோஹிணி முன்னாடியும் இங்கே ஜீவா முன்னாடியும் மனோஜை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு அண்ணாமலை. இங்கே முத்துவுக்கு கோவம் தாங்கலை. அப்பாவோட பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் பார்லர் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கள் அம்மா உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்களா பார்லலம்மா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இந்த மனோஜை நான் சும்மா விட மாட்டேன், அவன் மட்டும் இப்போ மொத்த பணத்தையும் அப்பாவுக்கு தரல அவ்வளவுதான் அப்படின்னு பதில் பேசாமல் சமாளிச்சுக்கிட்டே நின்ன மனோஜை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இங்கே ரவிக்கும் அவ்வளோ கோவம் வருது. முத்துவுக்கும் எனக்கும் சேர வேண்டிய பணத்தை எனக்கு எங்களுக்கு தராமல் மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன பேச்சு பேசினா அந்த மனோஜ், இப்போ இந்த பெரிய வீடெல்லாம் வாங்கணும்னு என்னம்மா பேசினா, இப்போ எங்கள் அப்பா பணத்தை தானே இப்படி செலவு செஞ்சுருக்கான்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் மனோஜை கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. நானும் மனோஜும் சந்தோஷமா இருந்தால் இவங்க யாருக்கும் பிடிக்காத போல. நானும் மனோஜும் இப்படி வசமாக அதுவும் இந்த ஜீவாவால் மாட்டிப்போன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இந்த வீடை எப்படியாவது வாங்கிடலான்னு பார்த்தா இந்த பெரிய வீடோட ஓனர் இந்த ஜீவாவால் இருந்திருக்கா. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? எல்லா பணத்தையும் கொடுங்கன்னு கேட்டால் எப்படி இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தோட வட்டியோடு சேர்த்து முப்பது லட்ச ரூபா பணத்தை எப்படி அண்ணாமலை மாமாவுக்கு திருப்பி தரதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. விஜயா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட பணத்தை மட்டும் நீ தரல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ரோஹிணியை நல்லா திட்டிட்டு இங்கே விஜயா ரொம்ப கோவமா இந்த ரோஹிணியவும் மனோஜையும் நம்பினது பெரிய தப்புன்னு இப்போதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஏன் வீட்டுக்காரரோட பணம் எனக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கோவமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.